Welcome to Akshara vlogs.
இன்றைக்கி மண்பானை சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோன்னு இப்போ பார்க்கலாம்.
இருக்குது. மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 4 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. அப்புறம் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 4 தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா எடுத்து நடுவில் வந்து கீறி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டும் தனியாக அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பானை நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் பட்டை, லவங்கம் இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, 4 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா 2 நிமிஷம் வதங்கணும். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி நல்லா கலர் கொடுக்குங்க ஸ்டார்டிங்லேயே போட்டால். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கப் தயிர் போட்டுக்கோங்க. நல்லா தயிர் வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கான. அப்புறம் ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க சிக்கன் வேகிற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்திருக்கு. சிக்கன் வந்து ஆஃப் வெந்திருக்கு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 கப் அரிசி வச்சுருக்கேங்க. 1.5 கப் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். பிரியாணி நல்லா கொதி தண்ணி நல்லா கொதி.
அரிசியை சேர்த்துட்டு மூடி விட்டுடலாங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் ஒன்றா ஒரே அளவு வர வரைக்கும் விட்டுருங்க. லைட்டாக மட்டும் கிளறி விடுங்க, சைடில் மட்டும் ஓரத்தில் கிளறி விடுங்க, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். நல்லா கிளறியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். அரிசி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.